ஹாய் வீவர்ஸ், பரணி சண்முகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விடுவார்களா? யார் செய்த தவறுக்கும் சண்முகம் பழியேற்றுக் கொள்வாரா? வெளியாகியிருக்கும் அப்டேட் என்ன? வாருங்கள், முழுமையான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து வீரா வந்து ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காலையிலேருந்து வந்து நைட் ஆயிரும், நைட்டை இரவாயும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த போலீஸ் அதிகாரி வந்து எந்த விதமான தகவலும் தெரிவிக்காங்க. அவங்க அவங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வீரா வந்து போய் கேட்க முடியாமல் வந்து அமைதியாக வந்து உட்காந்துருப்பாங்க. எல்லா பேரும் வீட்டில் இருக்கவங்க எல்லா பேரும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன வீராச்சு வேலையில் ஜாயின் பண்ணிட்டியான்னு. ஆனால் வீரா சொல்லுவாங்க, இல்லைங்க வேலையில் ஜாயின் பண்ணல, ஆஃபீஸ் வந்து மீட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்காக பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துப்பாண்டி ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி என்ன வீரா வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. இல்லை ஏதோ ஆஃபீஸர் மீட்டிங்கில் இருக்குன்னு சொல்லும்போது முத்துப்பாண்டிக்கு லைட்டாக டவுட் வரும். டவுட் வந்து வந்து என்ன வீரா மீட்டிங் அப்படின்னு சொல்லிக்கும்போது, இல்லை தெரியல என்கிட்ட அப்படி தான் சொன்னாங்கன்னு சொல்லி வீரா சொல்ல போகிறாங்க. இன்னும் முத்துப்பாண்டி வந்து அங்கே வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி வந்து வராமையே டைம் காலம் கடத்துவாங்க. வைஜெயந்தி வந்தால் தான் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கண்டிப்பாக வந்து வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து வைஜெயந்தி வர வரையுமே அந்த ஆஃபீஸர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் விட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகிற வரையுமே வந்து அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பற்றி எதுவுமே சொல்லாமல் தான் இருப்பாங்க. ரொம்பவே நைட் ஆகி சண்முகம் வர போகிறாரு போலீஸ் ஸ்டேஷன். சண்முகம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஏன் என்னோட தங்கச்சி இப்படி வெயிட் பண்ண வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ண போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் பயங்கரமான பிரச்சனை வெடிக்க போகுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கு பரணிக்கு ரொம்பவே பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் செம்மையாக இருக்க போகுது. ஏன்னா வந்து பரணியும் சண்முகத்துக்கு இடையில வந்து மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது. இதுக்கெல்லாம் காரணம் கனியாக இருந்தாலுமே வந்து கனி வந்து எந்த உண்மையும் சொல்லாமல் இருக்க போகிறாங்க. பாஸ்போர்ட்டு விசாவையும் திருடி வச்சுக்கிட்டு. ஆனால் வந்து இதெல்லாம் எல்லாமே சண்முகம் மேலே பழி விழுக போகுது. சண்முகம் மேலே பழி விழுகிறத வந்து சண்முகம் எப்படி சொல்லி வந்து ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதுக்கு ரொம்பவே வந்து சண்டை வந்துடுது சண்முகத்துக்கு பரணிக்கு. சண்முகத்துக்கு பரணிக்கு சண்டை வந்ததுக்கப்புறம் வந்து பரணி வந்து இனிமேல் ஒரு நிமிஷம் கூட உனக்கு கூட இருக்க மாட்டேன், இப்படிலாம் நீ கீழ்த்தரமாக நடந்துப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல, நீ வந்து வாயில் வார்த்தை சொல்லும் போதே நான் யோசித்தேன், நீ எப்படி அமெரிக்கா போயிடுவேன்னு சொல்லி சொல்லும் போதே நான் வந்து நிறையா யோசிச்சிருக்கோம். ஆனால் வந்து இவன் சும்மா தான் சொல்கிறான் நான் நினச்சிட்டேன். ஆனால் வந்து இப்படிலாம் கேவலமாக நீ நடந்துப்பேன்னு தெரியாது. ஆனால் என்னோடய பாஸ்போர்ட் விசாவை தூக்கி வச்சுட்டா நான் எப்படி போவேன்னு சொல்லி தானே இருக்கேன். கண்டிப்பாக ஆனால் போயிடுவேன், உன்னை விட்டு நான் நிரந்தரமாக போயிடுவேன், உன் கூட வாழவே எனக்கு இஷ்டம் இல்லை, இனிமேல் இந்த குடும்ப பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லி ரொம்பவே வந்து கத்தி சண்டை போடுவாங்க. ஆனால் சண்முகம் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் புலம்பிகிட்டு இருப்பாங்க. நான் இதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி சொன்னாலும் நம்ப போகிறது கிடையாது. முத்துப்பாண்டி ஒரு பக்கம் ஏமாச்சா இதெல்லாம் செய்கிறீங்க, போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே, இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி முத்துப்பாண்டி ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆளாளுக்கு குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பரணி வந்து இவன் என்ன சொன்னாலும் மாற போகிறது கிடையாது, நான் இவன் கூடயே இருக்கணும் போல, நான் வெளிநாடு போய் இவனுக்கு படிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து என்ன நடக்க போகுதுன்னா ஒரு சமயம் வந்து பரணி வந்து வெளிநாடு போயிடுவாங்க. வெளிநாடு போயிருக்கப்புறம் சண்முகத்துக்கு பரணிக்கு எந்த விதமான உறவும் இல்லாமல் போயிட போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி. நன்றி.